सेहत कामेश्वर வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஞானவேல் முருகனுக்கு அரோகரா கந்தவேல் முருனுக்கு அரோகரா வள்ளிமணாலுக்கு அரோகரா சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா ಸುಬ್ರಹಣ್ಯನಕ್ಕೆ ಅರೋಹ ಸಂದಿಲಾಂಡವನು ಅರೋಹ ಬಾಲದಂಡಾಯದ ಬಾಣಿಕ್ಕೆ ಅರೋಹ करो घरा वेल मुर्ग के आरोहरा ஞான வேல்முருகனுக்கு அரோகரா அந்த வேல்முருகனுக்கு அரோகரா வள்ளிமணாளனுக்கு அரோகரா சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா

್ರಹ್ಮುಬ್ರಹ್ಮಣ್ಯ you சபிகரவரவாயும் திருவந்திரோதனை சதா ஜபியவே மன்னிசை கிடந்துணோ இரவி பிணியை ಮಾಗೋ ವಂಡಿಯ ಮಾಯ ಅಗ ோ சங்க பி ச சத பாவன பிய சடா பாவன சர பாவ